நம்ம வந்து இது வந்து ஒரு எலக்ட்ரிக் பைக், எலக்ட்ரிக் பஸ். ஸோ நம்ம வந்து இது வந்து ஒரு எலக்ட்ரிக் பைக், எலக்ட்ரிக் பஸ்ஸுனால என்ன பண்ணிட்டாங்கன்னா, இது வந்து பெட்ரோல் பங்க்லாம் கிடையாது. ஸோ உள்ளே வந்து அந்த சார்ஜபிள் பங்க் வந்து உள்ளே வச்சுருக்காங்க. இந்த மாதிரி அது உள்ளே கொண்டு போய் இந்த மாதிரி சார்ஜ் போட்டுக்கிறாங்க இந்த பஸ்ஸுக்கு. ஸோ பஸ்ஸுக்கு சார்ஜ் போட்டு அப்புறம் வந்து கண்டினியூ பண்ணுறாங்க. ஸோ நான் வந்து லைட்டாக தூங்கிட்டேன் பஸ்ஸில். அதனால் என்ன பண்ணிட்டேன் அப்படின்னா, எங்கே கொண்டு நிப்பாட்டினாங்கன்னு தெரியல. நானும் ஏதோ ஒரு இந்த மாதிரி நார்மலாக சில ஹோட்டலுக்கெல்லாம் நிப்பாட்டுவாங்களா சில ஊர் பஸ், அந்த மாதிரி ஹோட்டலுக்கு நிப்பாட்டியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி நான் நினச்சேன். பார்த்தா அது வந்து அவங்களுடைய சார்ஜ் போடக்கூடிய ஒரு இடம். பட் ஆனால் அதுக்கு வெளியே வந்து சும்மா வெளியே வந்து பார்த்தா தெரியுது, வெளியே வந்து ஒரு சூப்பரான ரெஸ்டாரண்ட் ஒன்று இருக்குது. ஏதோ பார்க்க ஏதோ கேரளா ரெஸ்டாரண்ட் மாதிரி இருக்குன்னு நினைக்கிறேன். பட் ஆனால் இது வந்து எங்களுக்கு வந்து ஆக்சுவலி ரம்ஜான் டைம்ங்கிற மாதிரி சொல்லுவது. இப்போ ஃபாஸ்டிங் இருக்குங்க. ஸோ ஃபாஸ்டிங் இருக்கனால என்னால் வந்து உள்ளே போய் லஞ்ச் வந்து சாப்பிட முடியாது. இல்லைன்னா நான் கண்டிப்பாக உள்ளே போய் நான் சாப்பிட்ருப்பேன். ஸோ நான் ஃபாஸ்டிங் டைம்னால என்னால் சாப்பிட முடியல. இது வந்து நம்ம வந்து பெங்களூர் போகிற அந்த வழியில் வந்து நம்ம நிற்கிறோம். நான் அதுக்கப்புறம் உள்ளே போயிட்டு அந்த பஸ்ஸை வந்து எங்கே சார்ஜ் போடுறாங்க. ஸோ அந்த பஸ் இது வந்து நம்ம சென்னை டு பெங்களூர் போகக்கூடிய அந்த ஒரு ஹைவேஸில் தான் நம்ம நிற்கிறோம். அதாவது இந்த வழியாக தான் பஸ் வந்திருக்கு. இந்த வழியாக வந்துட்டு இந்த உள்ளே தெரியல ஒரு கேப், அந்த கேப் வழியாக உள்ளே போய் அப்புறம் தான் சார்ஜ் போட்டுருவாங்க. அப்புறம் தான் நான் முழிச்சிருக்கேன். நான் முழிச்சிட்டு என்னடா இது என்ன ஏரியா அப்படின்னு வெளியே வந்து பார்த்தா தெரியுது, ரோடு இங்கே இருக்குது. ரோட்டில் இருந்து உள்ளே வரைக்கும் நம்மளை கூட்டிகிட்டு போய் அங்கே வந்து சார்ஜ் போட்டு வச்சுருக்காங்க. ஸோ வெளியே நான் சொன்ன மாதிரி இந்த மாதிரி ஒரு ரெஸ்டாரண்ட் இருக்குது, பார்க்க நல்லா தான் இருக்குது. பட் ஃபாஸ்டிங்னால நல்லா சாப்பிட முடியாது. நம்ம 6 மணிக்கு மேலே தான் நம்ம சாப்பிடுவோம். ஸோ ரம்ஜான் டைம்னால சில இது சார்ஜ் மாதிரி வச்சுருக்காங்க. இது என்னன்னு சரியாக தெரியல.
ஸோ இதான் நம்ம வந்த பஸ்ஸு. இந்த மாதிரி போட்டிருக்கல, நியூ கோன்னு போட்டிருக்கல, இதான் நம்ம வந்த பஸ்ஸு, எலக்ட்ரிக் பஸ்ஸு. ஸோ இது வந்து அவங்களுடைய ஸ்பான்சரில் உள்ள ஒரு ரெஸ்டாரண்ட்னு நினைக்கிறேன். ஸோ இது ஏதோ ஒரு கேரளா ஸ்டைல் ரெஸ்டாரண்ட் மாதிரி இருக்குது பார்க்க. ஸோ அவங்களுடைய ஸ்டைலில் ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ ஏதோ கேரளா ஸ்டைல் ரெஸ்டாரண்ட்னு நினைக்கிறேன். பின்னாடி இருக்குல்ல அது, உள்ளே பார்த்தீங்களா? உள்ளே ஃபுல்லாகவே ஏதோ அந்த காலத்து வரைபடங்கள்லாம் வரைஞ்சி பயங்கரமாக வச்சுருந்தாங்க. இப்போ நான் உங்களுக்கு அந்த பஸ்ஸை போய் நான் காட்டுறேன். அதாவது பின்னாடி உள்ள அந்த மெயின் ரோட்லேருந்து பஸ்ஸை இவ்வளோ தூரம் உள்ளே கொண்டு வந்து அங்கே நிப்பாட்டி சார்ஜ் போட்டிருக்காங்க. அப்புறம் தான் நான் முழிச்சிருக்கேன். நான் முழிச்சு பஸ் எங்கடா நிற்குது அப்படின்னு பார்த்தா எந்த வழியாக உள்ளே வந்துச்சு நான் ஃபஸ்ட்டு யோசிக்கிறேன். அப்புறம் தான் பார்த்தா இந்த வழி இருக்குது. இந்த வழியாக போனால் அந்த பேக் சைடில் வந்து அவ்வளோ பெரிய ரெஸ்டாரண்ட் வந்து ஒன்று இருக்குது. நடுவில் ஒரு சின்ன தோட்டங்கள். ஸோ பெங்களூர் போகிற வழி நல்லா தான் இருக்குது. பட் ஆனால் பெங்களூரை வந்து கொஞ்சம் க்ளீன் பண்ணால் இன்னும் சூப்பராக இருக்கும். ஸோ இதான் நான் வந்த பஸ், எலக்ட்ரிக் பஸ்ஸு. புக் பண்ணலான்னு புக் பண்ணி பார்த்தேன். ஏன்னா ஃபுல்லாகவே நம்ம வந்து பெட்ரோல் பஸ்ஸில் தான் நம்ம வந்திருக்கோம். இதில் வந்து சார்ஜ் பண்ணிகிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். நான் அதை போய் காட்டுறேன். முன்னாடியே போட்டிருக்கா எலக்ட்ரிக் அப்படின்னு. ஸோ ரொம்ப நல்லா தான் இருந்துச்சு பஸ்ஸு. இது ஒரு தனி ஒரு புது அனுபவம் எனக்கு. ஸோ இது வந்து நம்ம வந்த பஸ் கிடையாது. ஏன்னா இந்த பஸ்ஸு வந்து ஒன்லி சீட் மட்டும்தான் இருக்குது கரெக்டாக. ஸோ நான் வந்த பஸ்ஸில் வந்து மேலே பெர்த்து இருந்துச்சு, அது கீழே சீட்டுமே இருந்துச்சு, ரெண்டுமே இருந்துச்சு. ஸோ இங்கே பாருங்கள், இந்த பஸ்ஸுக்கும் பேக் சைடில் உள்ள அந்த பஸ்ஸுக்கும் உங்களுக்கு வித்தியாசம் இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா பேக் சைடில் உள்ள அந்த பஸ் வந்து ஒன்லி சீட்டு, அங்கே அதில் நம்ம வரல. நான் வந்த பஸ் வந்து இந்த பஸ்ஸு தான். நான் வந்த பஸ்ஸு ஆப்போசிட்டில் இருக்கிற பஸ் வந்து நான் வந்த பஸ் கிடையாது. அங்கே ஒன்லி சீட்ஸ் மட்டும்தான் இருக்குது.
உண்மையிலேயே ஆனால் சீட்டு வந்து ரொம்ப கொஞ்சம் ரொம்ப ஷார்ட்டாக இல்லாமல் ரொம்ப ஒரு ப்ராடான சீட்டாக இருந்து அப்படி இருக்கும், அந்த மாதிரி தான் இருந்துச்சு. இந்த பஸ் உள்ள எப்படி இருக்குன்னு எனக்கு சரியாக தெரியல. பட் நான் வந்து இந்த பேக் சைடில் இருக்குல்ல அந்த பஸ்ஸில் வந்து சீட் கொஞ்சம் ப்ராடாக இருந்துச்சு. நான் உள்ளேயே நான் வீடியோ எடுத்து நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். ஸோ இது வந்து ஒன்லி சீட், இந்த பஸ் வந்து ஒன்லி சீட். இது ஒரு நல்ல விஷயம் தான் நினைக்கிறேன். ஸோ பெட்ரோலு டீசல் அந்த அப்படி இருக்கிற ஒரு டைமில் வந்து இந்த மாதிரி சார்ஜபிள் பஸ்ஸு, ஏன்னா சில பேருக்கு வந்து கொஞ்சம் அர்ஜென்ட்டான ஒர்க் இருக்கும், சில பேருக்கு ஒர்க் இருக்கு அந்த அளவுக்கு இருக்காது. நான் இவங்க கொண்டு வந்து சார்ஜ் போட வந்து கொஞ்சம் டைம் எடுக்குது. அப்படியே உள்ளே சும்மா போகிறேன்.
They tell me that I'm never gonna make it. They want me to do something that could make sense. They hate when I keep dreaming I'll be famous. But I don't give a fuck, I'ma keep chasing. I got all this potential that's deep inside of me. But they hate when you're successful cause they try to be. They sit there
மாதிரி சீட் புக் பண்ணிட்டேன். பட் ஆனால் பெர்த்துலையுமே எப்படி வச்சுருக்காங்கன்னா இந்த மாதிரி வச்சுருக்காங்க. நான் காட்டுறேன்.
thing. So
so உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் படுத்துக்கலாம், அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து உட்காந்து.
Make a good impression on your boss. Don't do anything that I wouldn't do. And when you make your money, make sure you don't spend it too
so இப்போ தான் பஸ் வந்து வெளியே போகுது. நம்ம இந்த வழியாக தான் உள்ளே வந்தோம். நான் அதை நோட் பண்ணவே இல்லை. இப்போ தான் நான் நோட் பண்ணுறேன் இந்த வழியாக வெளியே போகுதுன்னு. ஆக்சுவலி இதுக்கு பின்னாடி வந்து ஒரு மவுண்டைன் இருக்குது, அது வந்து தெரிய மாட்டேங்குது பஸ்ஸில். இது வந்து சென்னை டு பெங்களூர் போகிற அந்த வழியில் உள்ள ஒரு மவுண்டைன் தான். எவ்வளோ பெரிய மவுண்டைன் இது. ஸோ அதுவும் இல்லாமல் வந்து பெங்களூர்லேருந்து ஊட்டிக்கு வந்து ஒரு பஸ் இருக்குது. பெங்களூர் டு ஊட்டியா இல்லை மைசூர் டு ஊட்டியான்னு தெரியல. அந்த வே வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம சென்னையிலேருந்து ஊட்டிக்கு போகிறதுக்கு வந்து இந்த வழி வந்து ரொம்ப சூப்பராக இருக்குங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. நம்ம அந்த வழி ட்ரை பண்ணி பார்க்கலாம். இருந்தாலுமே எனக்கு பஸ்ஸில் வந்து அந்த மவுண்டைன் மலை ஏற கொஞ்சம் பயமாக தான் இருக்குது. ஸோ ஏன்னா அது பஸ்ஸுனால கொஞ்சம் பயமாக இருக்குது. செல்ஃப் டிரைவ்னால் ஒன்றும் தெரியாது. என்னங்க பார்க்க ஏதோ மேற்கு தொடர்ச்சி மலை மாதிரியே இருக்குது சைடில் பார்க்க. ஃபுல்லாகவே அந்த லைன் ஃபுல்லாகவே மவுண்டெயினாக சரௌண்டடாக வந்துக்கிட்டே இருக்குது. இப்போ நான் போயிட்டு இருக்க இந்த பாதை வந்து எந்த பிளேஸ்னு எனக்கு தெரியல. நான் தமிழ்நாடு பார்டர் தான் அது. ஸோ தெரிஞ்சால் மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ நானும் தெரிஞ்சுக்கிறேன் அது எந்த பார்டர் அப்படின்னு. நம்ம கேமராவில் வந்து இந்த மாதிரி என்னன்னு தெரியல, 4K வச்சு 60 FPS வச்சா கலர் வேரியேஷன் வந்து அந்தளவுக்கு தெரிய மாட்டேங்குது. இதுவே 30 FPS வச்சு 180 அந்த பிக்சலை வச்சா கலர் வேரியேஷன் நல்லா தெரியுது. நான் அந்த பிக்சல் தான் இப்போ நான் வச்சுருக்கேன். எனக்கு வெளியே வந்து ஒரு கண்ணாடி இருக்குது. அந்த கண்ணாடிக்கு வெளியே தான் நான் வீடியோ எடுக்கிறேன். ஏன்னா இது வந்து ஏசி பஸ். ஸோ இது இந்த இதில் வந்து விண்டோ ஓப்பன் பண்ண முடியாது. அதனால் உங்களுக்கு வந்து கிளாரிட்டி கொஞ்சம் மங்கலமாக தெரியலாம், பட் ஃபுல்லாகவே அப்படி இருக்காது.
ஸோ நான் பார்த்துட்டு இருக்க, நான் உட்காந்துட்டு மாதிரி தான் எனக்கு. பட் ஆனால் இது வந்து ஒரு பெர்த், நான் முன்னாடியே காட்டியிருப்பேன் நினைக்கிறேன் வீடியோவில். ஸோ நம்ம தேவைன்னா சாஞ்சிக்கலாம், இல்லைன்னா கால் நீட்டிக்கலாம். ஆக்சுவலி நான் வந்து சீட் தான் நான் புக் பண்ணேன். பட் ஆனால் எனக்கு ஆப்போசிட்டில் வந்து இந்த பெர்த்து கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்துச்சுங்கிறனால நான் வந்துட்டேன். இதுக்கப்புறம் யாரும் ஏற மாட்டாங்கிறாங்க ஒரு நம்பிக்கை தான் எனக்கு. ஸோ நான் கண்டுபிடிச்சிட்டு நம்ம இருக்கிற இடம் வந்து இப்போ ஆம்பூரில் இருக்கோம் கரெக்டாக. ஃபாஸ்டிங் ஓப்பன் பண்ணேன். ஸோ வீட்டில் இருந்த அந்த கிரேப்ஸு இந்த மாதிரி வாட்டர் மெலன்லாம் கொண்டு வந்தேன். அதை வச்சு நான் ஃபாஸ்டிங் ஓப்பன் பண்ணிட்டேன். ஸோ அவ்வளோதான், 6:25 கரெக்டாக ஃபாஸ்டிங் ஓப்பன் பண்ணியாச்சு. ஸோ இந்த பஸ்ஸில் வந்து இந்த சீட்டில் லைட் எரிய மாட்டேது, என்னன்னு சரியாக தெரியல எனக்கு. மேபி ஃபால்ட்டா இல்லை இன்னும் கொஞ்சம் நேரம் கழிச்சு எரியுமான்னு தெரியல. ஸோ ஏசி பஸ்ஸில் இருக்கக்கூடிய ஒரே ஒரு டிஸ்அட்வான்டேஜ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம என்ன சாப்பிட்டாலுமே அந்த கவரை தூக்கி வெளியே போட முடியாது. ஏன்னா விண்டோஸ் வந்து லாக்காக இருக்கும். திடீர்னு நம்ம ஏதாச்சும் கை கழுவுனா வெளியில் ஹேண்ட் வாஷ் பண்ண முடியாது. அந்த ஒரு சில டிஸ்அட்வான்டேஜ் எல்லாம் இருக்குது. இருந்தாலுமே சில அட்வான்டேஜ் இருக்குது, சில டிஸ்அட்வான்டேஜ் இருக்குது. ஸோ உங்களுக்கு வந்து ஏசி பஸ் பிடிக்குமா இல்லையாங்கிறத கீழே மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லிடுங்க. ஸோ இதுக்கு முன்னாடி வந்து நான் ஒரு பஸ்ஸில் வந்து அந்த பஸ்ஸில் வந்து உள்ளே வந்து ப்ளக் பாயிண்ட்லாம் இருந்துச்சு. இங்கே வந்து ப்ளக் பாயிண்ட் கிடையாது. ப்ளக் பாயிண்ட் வந்து ஒரு பெரிய ஒரு அட்வான்டேஜாக இருக்கும். ஏன்னா உள்ளே வந்து நம்ம தேவைங்கிறப்ப நம்ம சார்ஜ் போட்டுக்கலாம். ஸோ யாராச்சும் ஒர்க் ஃப்ரம் ஹோமில் இருக்காங்க, இல்லைன்னா அந்த மாதிரி ஒர்க் பண்ணுறவங்க இருக்காங்கன்னா அவங்க தேவைன்னா அவங்களுடைய லேப்டாப் வந்து சார்ஜ் போட்டுக்கலாம். ஸோ இந்த பஸ்ஸில் வந்து மேலே செப்பரேட்டாக வச்சுருக்க அந்த லைட்டு கூட எரிய மாட்டேங்குது. செப்பரேட்டாக வச்சுருக்க லைட் எரிய மாட்டேங்குது. என்ன ரீசன்னா மேபி இது வந்து ஒரு சார்ஜபிள் பஸ் தானே, எலக்ட்ரிக் பஸ் தானே. ஸோ அதனால் அவங்க வந்து இந்த லைட்டை ஆஃப் பண்ணி கூட வச்சுருக்கலாம். ஏன்னா எல்லாருமே லைட் போட்டாங்கன்னா அதுவும் சில சார்ஜிங் வந்து கன்சியூம் பண்ணும். ஸோ அதனால் சில கிலோமீட்டர்ஸ் வந்து கம்மியாக சான்ஸ் இருக்குன்னு அந்த மாதிரி கூட வச்சுருக்கலாம் மேபி. ஸோ இவ்வளோ தூரம் வர்றதே ஒரு பெரிய விஷயம் தான். இவ்வளோ தூரம்னா சென்னை டு ஆம்பூர் வந்துச்சு. ஆம்பூரில் சார்ஜ் பண்ணிட்டு திருப்பி அங்கேருந்து பெங்களூர் போகுது. ஒரு வழியாக நம்ம பெங்களூர் வந்துட்டோம். பட் ஆனால் டைமிங் தான் ரொம்ப மோசமாக இருக்குது. 9:42க்கு வந்திருக்கோம். 1:15க்கு ஏறினோம். டைம் வந்து 9:15 கிட்ட 45 கிட்ட ஆகுது. ஸோ இப்போ தான் நம்ம வந்து எலக்ட்ரானிக் சிட்டிக்கு வந்திருக்கோம். மீன்ஸ் இந்த ஹோசூர் கிட்ட வரும் இந்த சிட்டி.
ஸோ காய்ஸ், நம்ம பெங்களூர் வந்துட்டோம். ஸோ நம்ம வந்து பெங்களூர் வந்துட்டோம். பட் இப்போ இருக்கிற பெரிய சேலஞ்ச் என்னென்னா, இங்கேருந்து நான் ஸ்டே பண்ணியிருக்க அந்த பிளேஸுக்கு போகிறது தான் பெரிய சேலஞ்சு. அதில் பஸ்ஸில் போக முடியுமா என்னன்னு தெரியல. அப்படி இல்லைன்னா ரேப்பிடோ தான் பிடிக்கணும்னு நினைக்கிறேன். ஸோ நான் போகிற இடம் வந்து மார்த்தஹள்ளிங்கிற மாதிரி சொல்லுவாங்க பெங்களூரில். உங்களுக்கு தெரியும், மார்த்தஹள்ளின்னு நீங்கள் செக் பண்ணால் உங்களுக்கு தெரியும். ஸோ ஓகே, நம்ம போய் பார்க்கலாம். டிராஃபிக் இல்லைன்னு தான் நினைக்கிறேன். ட்ரை பண்ணி பார்க்கலாம். பட் ஸோ வேறு வழியே இல்லை. மணி வந்து கிட்டத்தட்ட 10 ஆயிடுச்சு. ஸோ நான் என்ன பண்ணிட்டேன்னா, ரேப்பிடோ வந்து புக் பண்ணிட்டேன். ரேப்பிடோ பைக்கில் புக் பண்ணி போக வேண்டியதான், வேறு என்ன பண்ணுறது? ஆனால் என்ன 150 கிட்ட காட்டுச்சு ரேப்பிடோவில். நான் வந்து ரேப்பிடோ புக் பண்ணிட்டேன். ஸோ ரேப்பிடோவில் தான் இங்கேருந்து நம்ம போக போகிறோம் நம்மளுடைய ஹாஸ்டலுக்கு. அப்படி நம்மளுடைய ரிசைடிங் ஏரியாவுக்கு நம்ம ரேப்பிடோவில் தான் போக போகிறோம். ஏன்னா பஸ்ஸில் இந்த டைமில் போனால் கண்டிப்பாக செட் ஆகாது. ரொம்ப எவ்வளோ நேரம் ஆகும்னு சரியாக தெரியல. ஏன்னா நான் 150 காட்டுச்சு. பரவாயில்ல, போயிடலாம், பார்த்துக்கலாம்.
Baby, you give me ice and fire. You're giving me wind and rain. You're some kind of butterfly. Baby, you give me midnight. You whip up my appetite. Don't leave me here high and dry. Oh, well, I don't wanna jinx it, baby, and twist myself at the spine. Don't wanna overthink it, baby. It's just twist your body and mine. Baby, you give me ice and fire. You're giving me wind and rain. You're some kind of butterfly. Baby, you give me midnight. You whip up my appetite. Don't leave me here high and dry. Oh, but I don't wanna jinx it, baby. Let's not get ahead of my time. Oh, but I don't wanna miss you, baby. So I stand up.
ஸோ பஸ்ஸில் வந்தால் இவ்வளோ சீக்கிரமாக வந்திருக்க முடியுமான்னு கண்டிப்பாக எனக்கு தெரியல. நான் ரேப்பிடோ புக் பண்ணனால இவ்வளோ சீக்கிரமாக நான் வந்துட்டேன். ஸோ இதான் எங்கள் ஏரியா. ஸோ இங்கே தான் நான் ஸ்டே பண்ணியிருக்கேன். ஸோ வந்து நம்ம கடைசியாக நம்ம ரூமுக்கு நம்ம வந்துட்டோம். ஸோ 9:45ங்கிற மாதிரி போட்டிருந்தாங்க மெஜஸ்டிக் வந்து. அப்புறம் என்னாச்சுன்னா, நான் ஒருத்தவங்ககிட்ட கேட்டேன், மெஜஸ்டிக் அதாவது சில்க் போர்டுன்னு ஒரு ஏரியா இருக்குது பெங்களூரில். அது வந்து ஒரு மெயின் பஸ் ஸ்டாண்டு. சில்க் போர்டை தாண்டி தான் மெஜஸ்டிக் போகும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ நான் என்ன பண்ணிட்டேன் அப்படின்னா, அதனால் மெஜஸ்டிக் வேண்டாம்னு சில்க் போர்ட்லேயே இறங்கிட்டேன். சில்க் போர்டு வந்து சேர்ந்த டைமிங் வந்து 9:48 கிட்ட ஆச்சு. அங்கேருந்து பஸ் பிடிச்சா கண்டிப்பாக லேட் ஆகிடும்னு என்ன பண்ணிட்டேன் அப்படின்னா, நான் ரேப்பிடோ புக் பண்ணி வந்துட்டேன். கிட்டத்தட்ட ஒரு 37 நிமிஷம் கிட்ட மாதிரி தான் 30 நிமிஷம் தான் காட்டுச்சு. ஸோ எங்கள் ஏரியா சும்மா நான் வெளியே எடுத்து நான் போட்டேன். இதான் நம்ம ஏரியா. நான் வந்து வெளியவே இறங்கிட்டேன். வெளியே இறங்கிட்டு நான் உள்ளே வந்து பெட்டி எடுத்து நடந்து வந்தேன். அந்த டைம் பார்த்து கரெக்டாக என்னோடய கேமராவுடைய பேட்ரி வந்து ஃபுல்லாகவே காலியாகிடுச்சு. ஸோ அதனால் நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, உள்ளே வந்து கேமராவில் சார்ஜ் போட்டு அப்புறம் நான் அடுத்து வீடியோ அப்லோட் பண்ணுறேன். இந்த ஏரியாவுக்கு இந்த இதாங்க பெரிய சின்ன அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி நான் இருக்கிற அந்த ஏரியாவுக்கு இந்த கடை தாங்க ஹைலைட்டு. எப்போவுமே மிட் நைட்டில் ஓப்பனாக ஒரு மிடில் ஸ்ட்ரக்சர் மாதிரி இருக்கும்.
இன்றைக்கி வந்து ஆக்சுவலி தேர்ஸ்டே, வியாழக்கிழமைனால உங்களுக்கு அவ்வளோ தெரியலை. மற்றபடி வெள்ளிக்கிழமை நைட்லாம் ரொம்பவே எல்லா ஷாப்புமே ஓப்பனாக இருக்கும். ஏன்னா சாட்டர்டே வந்து எல்லாருக்குமே லீவு தானே. அந்த கான்செப்டில் வந்து ஃப்ரைடே நைட் வந்து எல்லா ஷாப்புமே ஓப்பனாக இருக்கும். வீடியோ வந்து ரொம்ப லென்த்தாக போயிட்டு இருக்குது. நான் அந்த வீடியோ வந்து சென்னை டு பெங்களூரில் தான் போட்டேன். பெங்களூரையும் நம்ம வந்து கவர் பண்ணிட்டு இருக்கோம். நம்ம முடிச்சிடலாம். நான் இப்போ எங்கே போகிறேன் அப்படின்னா, இப்போ இந்த மாதிரி நான் ஃபாஸ்டிங்கில் இருக்கேன். ரம்ஜான் டைம்னால ஃபாஸ்டிங்கில் இருக்கேன்னு. ஸோ இப்போ நான் போனால் தான் எனக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு 4 to 5 AM கிட்ட அங்கே இந்த மாதிரி நாங்கள் வந்து ஃபாஸ்டிங் வைப்போம். ஸோ அதுக்கான ஃபுட்டை வந்து நான் இப்போ வாங்க போயிட்டுருக்கேன். ஏன்னா மிட் நைட்டில் வந்து கிடைக்காது. இப்போ போய் வாங்கிட்டு வந்து வச்சுட்டு நான் ஒரு 4:30 இல்லைன்னா 5 AM அப்படிங்கிற மாதிரி டைமில் நினச்சி நான் சாப்பிட்டு நான் ஃபாஸ்டிங் நான் பிடிச்சிருவேன். ஸோ அதுக்காக நான் போகிறேன். கிளியர் கிளாரிட்டியோடு நான் வந்து அடுத்த வீடியோ நான் அப்லோட் பண்ணுறேன். எனக்கு அந்த நாய்ஸ் கேன்சலேஷன் மட்டும்தான் எப்படி பண்ணணும்னு சரியாக தெரிய மாட்டேங்குது. அதை நான் எடுத்துகிட்டு நான் கண்டிப்பாக நான் அப்லோட் பண்ணுறேன். இந்த வீடியோ, இந்த சென்னை டு பெங்களூர் இந்த எலக்ட்ரிக் பஸ் வந்த வீடியோ வந்து இதோடு நம்ம முடிச்சுக்கலாம். ரொம்ப கண்டினியூ பண்ண எனக்குமே ரொம்ப இழுத்துட்டு போகிற மாதிரி தெரியுது. ஸோ கண்டிப்பாக அடுத்த வீடியோ நம்ம மீட் பண்ணலாம். இந்த வீடியோ கண்டிப்பாக பாருங்கள். வந்து சில இதுக்கு டப்பிங் மட்டும்தான் கொடுக்க முடிஞ்சிச்சு. சில இதுக்கு மட்டும்தான் நான் ஸ்ட்ரைட்டாக அந்த ஸ்பாட்டில் வந்து நான் பேசியிருப்பேன், அந்த வாய்ஸ் கேட்டிருக்கோம். ஓகே காய்ஸ், thank you. அடுத்த வீடியோ பார்க்கணுன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.
They tell me that I'm never gonna make it. They want me to do something that could make sense. They hate when I keep dreaming I'll be famous. But I don't give a fuck, I'ma keep chasing.